நித்திலவல்லி முதல் பாகம். அடையாளம். அத்தியாயம் முப்பத்து ஒன்பது. மூன்று எதிரிகள். இளைய நம்பி தன்னை அழைத்து சென்ற பணி பெண்ணுடன் கணிகை மாளிகையின் முன் வாயிற் பக்கம் சென்றபோது ஏற்கெனவே அங்கே அழகன் பெருமாள் பதற்றத்தோடு கைகளை பிசைந்தவாறு நின்று கொண்டிருந்தான். வெளிப்புறம் யாராலோ கதவுகள் பலமாக தட்டப்பட்டு கொண்டிருந்தன. இரத்தினமாலையும் செய்வதறியாது திகைத்து நின்று கொண்டிருந்தாள். வெளிப்புறம் வந்து நின்று கதவை தட்டுவது யார்? நீ ஏன் இவ்வளவு பதற்றம் அடைந்திருக்கிறாய் என்று அழகன் பெருமாளை வினவினான் இளைய நம்பி. உடனே அழகன் பெருமாள் பிரம்மாண்டமான அந்த நிலை கதவில் இருந்த சிறிய துவாரம் ஒன்றை சுட்டி காண்பித்து, நீங்களே பாருங்கள், வந்திருப்பது யார் என்பது புரியும் என்றான். கதவை திறப்பதற்கு முன் வெளியே வந்திருப்பவர்களை காண்பதற்காக ஓர் மானின் கண் அளவிற்கு அங்கே கதவில் துளை இருந்தது. இளைய நம்பி இரத்தினமாலையின் முகத்தை பார்த்தான். நான் பார்த்தாயிற்று, நீங்கள் பார்த்தால்தான் உங்களால் நிலைமையின் அபாயத்தை புரிந்து கொள்ள முடியும் என்றாள் அவள். கதவை நெருங்கி தன் வலது கண்ணை துளையருகே அணுகச் செய்து பதித்தாற் போல ஆவலையும் பரபரப்பையும் தவிர்க்க முடியாமல் வெளியே பார்த்தான் இளைய நம்பி. பூதபயங்கர படைவீரர் மூவர் உருவிய வாளும் கையுமாக வாயிற்படிகளில் நின்று கொண்டிருந்தனர். வெளிப்படையாக நன்கு தெரியும், பூத பயங்கர படையின் தோற்றத்திலேயே அவர்கள் வந்து அந்த மாளிகை வாயிற்படியில் நின்று கதவை தட்டுவதிலிருந்து ஏதோ தீர்மானமுற்று சந்தேகத்துடனேயே அவர்கள் அங்கே வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்தது. பார்த்தாயிற்று, இனி நாம் செய்ய வேண்டியது என்ன என்று இரத்தினமாலையும் அழகன் பெருமாளையும் வினவுகின்ற முகபாவனையோடு திரும்பி பார்த்தான் இளைய நம்பி. கதவை திறப்பது தாமதமாக தாமதமாக வெளியே அவர்களுடைய சந்தேகமும் சினமும் அதிகமாகும். விரைந்து முடிவு செய்து செயற்பட வேண்டிய நிலையில் இருக்கிறோம் நாம் என்றாள் இரத்தினமாலை. அழகன் பெருமாள் இதையே வேறுவிதமாக கூறினான். இரண்டே இரண்டு வழிகள்தான் நாம் நம்புவதற்கு மீதமிருக்கின்றன. கதவை திறப்பதற்கு கால தாமதம் செய்யுமாறு இரத்தினமாலையிடம் சொல்லிவிட்டு அவள் அப்படி காலதாமதம் செய்யும் அதே நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நலிந்த நிலையில் படுத்திருக்கும் தேனூர் மாந்திரீகன் உட்பட நாமனைவரும் நிலவறை வழியே இங்கிருந்து தப்பி வெளியேறிவிட வேண்டும். அல்லது கதவை உடனே திறந்து அவர்களை உள்ளே விட்டபின் தந்திரமாக நாமனைவரும் சேர்ந்து உட்புறமாக தாழிட்டு கொண்டு வந்திருக்கும் மூவரையும் எதிர்த்து அழிக்க வேண்டும்.
அப்படியே அவர்களை அழித்துவிட்டாலும் நாம் உடனே இங்கிருந்து வெளியேறி தப்ப வேண்டுமே தவிர தொடர்ந்து இங்கே தங்கியிருக்க முடியாது. வந்திருக்கும் மூவரை கொன்றுவிடுவதால் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பூதபயங்கரப்படை வீரர்கள் வந்து இந்த மாளிகையை முற்றுகையிட்டு வளைக்க மாட்டார்கள் என்பது என்ன உறுதி? அப்படியே கதவை திறப்பதற்கு காலதாமதம் செய்து விட்டு தப்புவதானால் இரத்தினமாலை, அவள் பணிப்பெண்கள் நீங்களாக நாமனைவரும் தப்பலாம். பூத பயங்கர படை வீரர்கள் மூவரையும் தந்திரமாக உள்ளே விட்டு கதவை தாழிட்டு கொண்டு அவர்களை அழித்த பின் தப்புவதானால் இரத்தினமாலையும் அவளை சேர்ந்தவர்களும் கூட நம்மோடு தப்பி வெளியேறத்தான் வேண்டியிருக்கும். பூதபயங்கர படைவீரர்கள் இந்த மாளிகை எல்லைக்குள் வைத்து கொல்லப்பட்ட பின்னர் இங்கே இரத்தினமாலை தங்கினாலும் அவளுக்கு அபாயம்தான். களப்பிரர்கள் இரத்தினமாலையை ஐயுறுவதற்கும் தொடர்ந்து சித்திரவதை செய்வதற்கும் அதுவே காரணமாகிவிடும். ஆகவே நாம் மட்டும் தப்புவதானால் எதிரிகள் மூவரும் உள்ளே வருவதற்கு முன்பே தப்பிவிடலாம். ஆனால் எதிரிகளை உள்ளே வரவழைத்து அழித்த பின் தப்புவதானால் வெறும் மாளிகையை மட்டுமே விடுவித்து எல்லாரும் தப்பிவிட வேண்டியதுதான் அழகன் பெருமாள் என்றான் இளைய நம்பி. அழகன் பெருமாள் இதை கேட்டு எதற்கோ தயங்கி சிந்தித்தான். இவர் சொல்லுவதுதான் முற்றிலும் பொருத்தமான முடிவு. வந்திருப்பவர்கள் இங்கே வைத்து கொல்லப்பட்டு விட்டபின் அதற்கு மேலும் களப்பிரர்களின் நம்பிக்கைக்கு உரியவளாக இந்த நகரிலோ இந்த மாளிகையிலோ நானும் என்னை சேர்ந்தவர்களும் வாழ்ந்து ஒற்றறிவது என்பது சாத்தியமில்லை என்றாள் இரத்தினமாலை. வெளிப்புறம் கதவை தட்டுவது இடையராது தொடர்ந்தது. நல்ல வைரம் பாய்ந்த கருமரத்தினால் செதுக்கி இழைத்து உருவாக்கப்பட்ட அந்த பூதாகாரமான கதவுகளை அவ்வளவு எளிமையாக வெளியே இருப்பவர்கள் உடைத்து விட முடியாது என்பதில் அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. சிந்தனையில் நேரம் கடந்து கொண்டே இருந்ததனால் விரைந்து முடிவு செய்ய இயலவில்லை. அந்த நிலையில் இளைய நம்பியின் முடிவுக்கு கட்டுப்படுவதாக அழகன் பெருமாளும் இரத்தினமாலையும் உடன்பட்டனர். இளைய நம்பி தன் மனத்தில் அப்போது தோன்றிய முடிவை சொன்னான். எப்போது இந்த மாளிகையையும் இதில் தங்கியிருப்பவர்களையும் சந்தேகப்பட்டு சோதனையிடுவதற்கு பூத பயங்கர படைவீரர்கள் முன் வந்து விட்டார்களோ அதற்கப்புறம் இனிமேல் இரத்தினமாலை இதில் தங்கினாலும் ஆபத்து வராமலிருக்க முடியாது. ஆகவே நீ, நான், குரலன், திருமோகூரிலிருந்து வந்திருக்கும் கொல்லன் ஆகிய நால்வரும் கதவருகே அணிவகுத்து நின்று வெளியே இருந்து உள்ளே வருகிறவர்களை எதிர்க்க வேண்டும். அழகன் பெருமாள் உள்ளே வருகிறவர்களை நமனுலகுக்கு அனுப்பி விட்டு பின்னர் எல்லோருமே இங்கிருந்து தப்பி விடலாம் என்பது என் கருத்து. கொல்லனையும் குரலனையும் உடனே கூப்பிடுவதுடன் நம் நால்வருக்கும் நான்கு வாள்களும் வேண்டும். அழகன் பெருமாள் இந்த மாளிகையில் படைக்கலங்களை இரகசியமாக மறைத்து வைத்திருக்கும் இடம் எனக்கு மட்டுமே தெரியும். வாள்களை நான் கொண்டு வருகிறேன் என்று இரத்தின மாலை விரைந்தாள். குரலனையும் திருமோகூர் கொல்லனையும் அழைத்து வர அழகன் பெருமாள் ஓடினான். இயல்பை மீறிய பரபரப்பும் வேகமும் அப்போது அங்கே வந்து சூழ்ந்தன. ஒவ்வொரு வினாடியும் விரைவாகவும் அர்த்தத்தோடும் நகர்வது போலிருந்தது. ஒளி மின்னும் கூரிய வாள்கள் வந்தன. கொல்லனும் குரலனும் வந்தார்கள். அழகன் பெருமாள், இளைய நம்பி, கொல்லன், குரலன் ஆகிய நால்வரும் உருவிய வாள்களுடன் நின்று கொண்டனர். கதவை இரத்தினமாலை திறக்க வேண்டும் என்று கட்டளை இட்டிருந்தான் இளைய நம்பி. அவள் கதவை திறக்கு முன் கொல்லன் மூலம் வந்து சேர்ந்திருந்த பெரியவரின் ஓலையை அழகன் பெருமாள் வாசித்து முடித்த பின் அவள் வாசித்தாளா என்பதை கேட்டு வாசித்தேன் என்பதற்கு அடையாளமாக அவள் தலையசைத்த பின் ஒரு வியூகமாக அவர்கள் நால்வரும் நின்று கொண்டார்கள். அவள் திறக்கப் போகிற கதவுகளின் உட்புற மறைவில் நின்று வெளியே இருக்கும் பூதபயங்கரப்படை வீரர்கள் உள்ளே காலடி வைத்ததும் நால்வருமாக பாய்ந்து ஒரே சமயத்தில் தாக்குவது என்று அவர்கள் நினைத்திருந்தனர். கதவை திறக்கிறவள் பெண்ணாயிருப்பதைக் கண்டு வெளியே இருந்து உள்ளே புகுகின்றவர்கள் அலட்சியமாகவும் எச்சரிக்கை உணர்வு அற்றவர்களாகவும் இருக்கும்போது திடுமென தாக்க வேண்டுமென்பதை அவர்கள் நால்வரும் ஒருவருக்கொருவர் பேசி வைத்து கொண்டிருந்தார்கள். இரத்தினமாலை மாளிகையின் உள்ளே ஏதோ காரியமாக இருந்தவள் அப்போதுதான் கதவை தட்டும் ஓசை கேட்கத் திறப்பது போல் மெல்ல வாயிற் கதவை திறந்தாள். பக்கத்துக்கு இருவராக பிரிந்து உருவிய வாளுடன் நின்ற இளைய நம்பி முதலியவர்கள் திறக்கப்படும் கதவின் பின்புறமாக மறைவிடம் தேடினர். அப்போதிருந்த மனநிலையில் திறக்கப்படுகிற கதவு கிரீச்சிடும் மர்ம சப்தம் கூட உள்ளே நுழைகிற மூவரின் மரண ஓலத்துக்கு முன்னடையாளம் போல் இரத்தினமாலைக்கு கேட்டது. முகத்தில் மலர்ச்சியுடனும் முறுவலுடனும் ஒரு வேறுபாடும் காட்டாமல் சுபாவமாக வரவேற்கிறவள் போல் அந்த மூன்று பூதபயங்கர படைவீரர்களையும் அவள் எதிர்கொண்டாள். வந்தவர்கள் மூவரும் கடுமையான கேள்விகள் எதையும் தன்னிடம் கேட்காமல் சுற்றும் முற்றும் பார்த்தபடி உள்ளே நுழைந்த விதம் அவளுக்கு வியப்பை அளித்தது. உருவிய வாளுக்கும் பூதபயங்கர படையின் உடைக்கும் தகுந்த மிடுக்கோ சினமோ இன்றி உள்ளே வரும் அவர்கள் ஒருவேளை இந்த கணிகை மாளிகையில் ஆடல் காணலாம், பாடல் கேட்கலாம் என வருகிறார்களோ என்று சந்தேகப்பட்டாள் அவள். அவர்கள் மூவரும் நிலைப்படியை கடந்து இரண்டு பாக தூரம் கூட உள்ளே வந்திருக்க மாட்டார்கள். திறக்கப்பட்ட கதவுகளின் பின் மறைவிலிருந்து இளைய நம்பி முதலிய நால்வரும் உருவிய வாளோடு அவர்கள் மேல் பாயவும் இரத்தினமாலைதான் திறந்த கதவுகளையே மீண்டும் அவசர அவசரமாக அடைக்க முற்பட்டாள்.
அப்போதுதான் அந்த ஆச்சரியம் நிகழ்ந்தது. உள்ளே வந்த மூவரும் கயல் என்று நல்லடையாள சொல்லை சற்றே உரத்த குரலில் கூறவும் உருவிய வாளுடன் பாய்ந்த நால்வரும் ஒன்றும் புரியாமல் தயங்கி பின்வாங்கினர். அடுத்த கணம் விரைந்து பூதபயங்கர படை வேடத்தை கலைத்துவிட்டு காரி, கழற்சிங்கன், சாத்தன் ஆகிய உபவனத்து நண்பர்கள் மூவரும் எதிரே நிற்பதைக் கண்டதும் அழகன் பெருமாள் முதலியவர்கள் வாளை கீழே எறிந்துவிட்டு ஓடி வந்து அவர்களை தழுவிக்கொண்டனர். எங்களையே ஏமாற்றி விட்டீர்களே, மெய்யாகவே பூதபயங்கர படையினர் மூவர் இங்கு சோதனைக்காக தேடி வந்திருக்கிறீர்களோ என்று அஞ்சி நாங்களே ஏமாறும் அளவு நடித்து விட்டீர்கள் நண்பர்களே என்றான் இளைய நம்பி. இவ்வளவு செம்மையாகவும் திறமையாகவும் நடிக்கா விட்டால் வெளியே நாங்கள் உயிர் பிழைத்து தப்பி வந்திருக்கவே முடியாது ஐயா என்றான் கழற்சிங்கன். எதிர்பாராத இந்த புதிய திருப்பத்தை கண்டதும் காப்பாற்றப்பட வேண்டியவர்கள் தாங்கள் மட்டுமில்லை, வந்திருப்பவர்களும் கூடத்தான் என்று புரிந்து கொண்டு அடைத்த கதவையே நன்றாக அழுத்தி தாழிட்டாள் இரத்தினமாலை.